வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த இந்த புத்தகம் ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து இந்த புத்தகத்தை வந்து பாட புத்தகமாக வந்து வச்சுருக்காங்க. நம்ம படித்த ஸ்கூலில் படித்த வரலாறுல வந்து ரொம்ப ரொம்ப கம்மியானதாக இருக்கும், ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். பட் இதில் வந்து முழுக்க முழுக்க வரலாறுகளுக்காக நிறைய புத்தகங்களை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், இந்த புத்தகத்தை எழுதின எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து நிறைய புத்தகத்தை படிச்சிருக்காங்க. நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. வரலாற்று சம்பவங்கள் நிறைந்த இடங்களுக்கு வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி முழுக்க முழுக்க தொகுக்கப்பட்ட வரலாறு தான் இந்த ஒரு புத்தகம் எனது இந்தியா புத்தகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது பக்கங்கள் நிறைந்த புத்தகம். desanthiri பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து மன்னரோட ஒரு நாள் ராஜ வாழ்க்கைன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் வந்து இந்த வீடியோவுமே. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமே வந்து ராஜா ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அப்படிலாம் இல்லவே இல்லை. அவங்களோட ஒரு நாள் ஷெட்யூல் வந்து ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலையில் வந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கே வந்து அந்த துயில் எழுப்புவாங்களாம் மன்னரை. ஸோ அவங்க தான் வந்து எழுப்பணுமா. மன்னர் வந்து அவருக்கு பிடித்தமான மனைவி வீட்டில் இருந்தாலுமே வந்து துயில் எழுப்புறவங்க வந்து எழுப்புவாங்களாம். எழுத்து அவர் ரெடியாகி வருவாராம். அதுக்கு அவருக்கு வந்து பன்னெண்டு பணிப்பெண்கள் வந்து அவரை வந்து குளிப்பாட்டி விடுறதுக்கு இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அந்த பெர்ஷியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட அந்த பூக்கள் சொல்கிறாங்க, அந்த பெர்ஷியாவிலேருந்து வரவழைக்கப்பட்ட பூக்களை வச்சு அங்கே அந்த அந்த தண்ணியில் வந்து இளம் சூடாக தண்ணியில இருந்து அந்த பூக்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் குளிப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து சந்தனம் தேய்ச்சி விடுறதுக்கே வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து இருப்பாங்களாம். அந்த வாசனை திரவியங்களோட சேர்த்து தேய்ச்சி விடுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அவருக்குன்னு சொல்லி தனியாக செய்யப்பட்ட உடைகள் வந்து இருக்குமா, அந்த உடைகளுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மன்னர் ரெடி ஆகிட்டாருன்னு சொல்லி அந்த அரண்மனைக்கு மேலே வந்து ஒரு மணிமாய் பறை மாய் பறை அடிப்பாங்களாம். மன்னர் வந்து இன்னைக்கு நாளை வந்து தொடங்கிட்டாரு, இன்னைக்கு ரெடி ஆகிட்டாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி தான் அவரோட நாள் கணக்கெல்லாம் வரும். அது மாதிரி வந்து தினையுமே வந்து மன்னரை வந்து ஒரு மருத்துவர் வந்து செக் பண்ணுவாராம். அவருக்கு ஒரு உதவி மருத்துவர் இருப்பாராம். அன்னைக்கு வந்து மன்னர் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, உடல் உபாதைகள் வந்து எப்படி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து மன்னர் கீழே வந்து இருப்பாங்களாம். அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் வந்து இசையை ஒன்றரை மணி நேரம் கேட்பாங்க. அப்புறம் வந்து அந்த ஒரு மாலை நேரத்துக்கு மேலே வந்து தர்பார் மாதிரி வந்து கூடும். மக்கள் எல்லாம் வந்து மக்களோட குறையை வந்து கேட்பாங்க, மக்களோட குறையை வந்து சொல்லுவாங்க. அது அப்பயே வந்து மக்களோட குறையை வந்து கேட்டு அப்பயே வந்து ஒரு தீர்ப்பு தர்ற மாதிரி வந்து அங்கேயுமே சில பேர் வந்து அந்த நீதி நீதித்துறைமா வந்து இருப்பாங்க மன்னருக்கு கீழே அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு வரலாறை பார்த்தோம். அதுவும் ஒரு மன்னர்ன்றவர் வந்து சும்மாலாம் வந்து மன்னராக முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அரச பதவி என்பது ஆண்டவனின் அன்பளிப்பு, அது ஆயிரம் நற்ப நற்பண்புகள் பெற்ற ஒருவருக்கே கிடைக்கிறது என்கிறார் அபுல் பாசல் அப்படின்னு சொல்லி அந்த அபுல் பாசல்ன்றவர் அந்த டயத்தில் உள்ள வந்து அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த மன்னர்கள் வாழ்க்கையெல்லாம் பற்றி அந்த டயத்தில் வந்து இருந்தவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரச பதவி என்பது ஆண்டவனின் அன்பளிப்பு, அது ஆயிரம் நற்பண்புகள் பெற்ற ஒருவருக்கே கிடைக்கிறது. பேராற்றல், பெருந்தன்மை, அளப்பரிய பொறுமை, முன் யோசனை, சான்றாண்மை, நேர்மை, கொடைமனம், குறையாத சிந்தனை, குற்றங்களை மன்னிக்கும் திறன், ஒப்புரவாண்மை, உயர்கருணை, சமய வேற்றுமை பாராத மனம், காலமறிந்து செயல்படுதல், எதற்கும் அஞ்சாத துணிச்சல், சுயநலமின்மை, இத்தகைய பண் இத்தகைய பண்புகள் இருப்பவரே சிறந்த அரசராக திகழ முடியும்னு சொல்லிட்டு இவ்வளோ இருந்தால் தான் வந்து உங்களால் வந்து சிறந்த அரசராக வந்து திகழ முடியும். இல்லைன்னா வந்து உங்களால் வந்து சிறந்த அரசர் இருக்க முடியாது, அரசர் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான இது இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் அரசரோட அந்த தினையுமே உள்ள ஷெட்யூல்லாம் வந்து சொன்னாங்க. அவர் வந்து அவரோட குணவு குருவை வந்து வணங்கணும், கடவுளை வந்து காலையிலே வணங்கணும், கடவுளோ குருவோ அங்கே உள்ள ஞானிகளோ எதுவும் சொன்னால் வந்து கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பகுதியில் வந்து அதே தான் அப்படியே தொடருது. மன்னரின் மதிய உணவுன்னு சொல்லிட்டு இருபத்தாவது இருபத்தி ஆறாவது சாப்டர் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மன்னர்கள் வந்து இந்த ஒரு சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னர்கள் வந்து காலையில வந்து சாப்பிட மாட்டாங்க, வெறும் வந்து பழச்சாறும் பழங்களும் தான் வந்து சாப்பிடுவாங்க. மத்தியான சாப்பாடு தான் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பதினாலுலேருந்து முப்பத்தாறு வகை சாப்பாடுகள் இருக்குமா, அசைவ சாப்பாடுகள் இருக்குமா. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வந்து சைவம் சைவ சாப்பாடுகள் இருக்குமா. அன்னைக்குன்னு பார்த்து அசைவெல்லாம் வந்து சமைக்க மாட்டாங்களாம். இன்னொன்று அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து சமையல் ஆட்களே வந்து இருப்பாங்களாம். சமையல் ஆட்களை கண்கா கண்காணிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு அதிகாரி இருப்பாங்களாம். சமைச்சு முடிச்சோடனே அதில் எதுவும் விஷம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு வந்து ஒருத்தவங்க இருப்பாங்களாம். அதே மாதிரி புதுசாக ஒரு சமையல் ஆக்கிறத சமையல்காரரை வந்து சேர்க்கறதுக்கோ இங்கேருந்து லீவ் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களா. அதுக்கெல்லாம் வந்து ப்ரொசீஜராக பர்மிஷன் வாங்கிட்டு தான் அவங்க அதை பண்ண முடியுமா. ஏன்னா இங்கேருந்து புதுசாக யாராச்சும் வந்தால் மன்னருக்கு ஏதாச்சும் தீங்கு விளைவிச்சிருவாங்களோ, இல்லை இங்கேருந்து வெளியில் போன நேரத்தில் யாராச்சும் அவங்கள வந்து அவங்க மைண்டை மாற்றி மன்னருக்கு ஏதாச்சும் துரோகம் பண்ண பண்ண சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்களாம். இன்னொன்று அவர்கிட்ட வந்து ஒரு முப்பது விதமான வாள்கள் இருக்குமா. ஒரு ஒரு கத்தி அந்த வாளுக்குமே வந்து ஒரு ஒரு பேர் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்களாம். தினையுமே வந்து அவரோட படையில் இருக்க யானை குதிரைகள் எல்லாத்தையுமே வந்து வரவழைச்சு பார்ப்பாராம், எப்படி பராமரிக்கப்பட்டிருக்குன்னு, அதில் எந்த குதிரை யானைகள்லாம் பராமரிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு வந்து சன்மானமும் வழங்குவாராம். அப்புறம் ஈவினிங் அந்த டை சாயங்கால டயத்தில் வந்து அந்த போர் போர் ரிலேட்டடாக உள்ளதெல்லாம் வந்து சும்மா வந்து அவங்களுக்கு வந்து சண்டை போடுறது அதெல்லாம் வந்து பார்த்து ரசிப்பாராம். சிங்கங்க சண்டை போடுறது, கரடிங்க சண்டை போடுறது அதெல்லாம் வந்து பார்த்து ஈவினிங் வந்து அந்த ரசிப்பாராம் மன்னர். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வரலாறுகள் நிறைந்ததாக வந்து இந்த ஒரு இது இருக்குது. விரத நாட்கள்னு இருக்குமா, அதில் வந்து மன்னர் வந்து சாப்பிடாம வந்து சாப்பிடாம வந்து விரத நாட்கள்லாம் இருப்பாங்களாம். அது மாதிரி வந்து மெகலாய மன்னர்கள் அந்த தொழுகை அதெல்லாம் வந்து ரொம்ப கடைபிடிப்பாங்களாம். மெகலாய மன்னர்களுக்கு வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் போட்ட ஷெடியூலே வந்து பத்தாது அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாறுகள் தான் வந்து இந்த சாப்டரில் இருக்குது. நான் சில விஷயத்தை வந்து சொல்கிறேன், சில விஷயத்தை வந்து நான் படிச்சே காட்டுறேன். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சமே உங்களுக்கு புரியும். இன்னொன்று என்னென்னா வந்து அவன் மன்னருக்குன்னு சொல்லி அந்த அரிசி அந்த அரிசி தானியெல்லாம் வந்து இன்னும் தனியாக வந்து விளைவிப்பாங்களாம். அதை வந்து எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அதுலேருந்து தான் வந்து சமைக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் சில விஷயத்தை நான் படிச்சே காட்டிடுறேன். பெரும்பாலும் மன்னருக்கு காலை உணவு கிடையாது. பழங்களும் பழரசங்களும் மட்டுமே அளிக்கப்படும். மன்னருக்காக மன்னருக்கான பழரசம் தயாரிக்கப்பட்டு தங்க குடுவையில் நிரப்பி அதை முத்திரையிடுவார்கள். ஸோ மன்னருக்கான அந்த பழரசம் வந்து நிரப்பி வச்சுருவாங்களாம். அதை வந்து தங்க குடுவையில் வந்து நிரப்பி வச்சுட்டு அதில் வந்து முத்திரை இருக்குமா. இது வந்து இந்த மாதிரி பழரசம், இது வந்து மாம்பழ பழரசம், இது வந்து ஆப்பிள் பழரசம் சொல்லி அந்த மாதிரி வந்து முத்திரை வந்து போட்டிருப்பாங்களாம். அந்த முத்திரை குத்துறதுக்குன்னே வந்து ஒரு அதிகாரி இருப்பாராம். அதை வந்து கரெக்டாக அவர் குத்திருக்காரா, அந்த முத்திரையெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் கரெக்டாக வந்து பழரசாரெல்லாம் வந்து சேருதான்னு சொல்லி அதை கண்காணிக்கிறதுக்குமே வந்து ஒரு அதிகாரி இருப்பாராம். கரெக்டாக அந்த டயத்தில் வந்து மன்னருக்கான பழரசங்கள்லாம் வந்து சேர்ந்துருச்சு, அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு வந்து இன்னொரு அதிகாரி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
புது ஆட்களை வேலைக்கு சேர்க்கவோ சமையல் செய்பவர்கள் காரணம் இல்லாமல் விடுப்பு எடுக்கவோ அனுமதி இல்லை. இதற்கு காரணம் அவர்கள் சதி செய்து விடுவார்கள் என்பதைன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து புதுசாக வந்து யாரையும் சேர்க்கவும் மாட்டாங்களாம். பழசுல வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க சமையல் ஆட்கள் வந்து விடுப்பு எடுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அனுமதி இருக்க மாட்டாங்களாம். மன்னருக்கு ஏதாச்சும் துரோகம் செஞ்சிருவாங்களா, சதி செஞ்சு விடுவாங்களா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வந்து மன்னர்கள் வந்து அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், பசுக்கள், கோவேறு கழுதைகள் ஆகியவை மன்னர் முன்பு கொண்டு வந்து நிறுத்தப்படும். விலங்குகள் எப்படி பராமரிக்கப்படுகின்றன என்பதை பார்வையிட்டு அதற்கேற்ப உரிய ஆலோசனைகள், சன்மானங்களை மன்னர் வழங்குவார்னு சொல்லிட்டு யாரோட குதிரைகள், ஒட்டகங்கள், யானைகள், அந்த பசுக்கள், கோவேறு கழுதைகள் இதெல்லாம் வந்து பார்ப்பாராம். ஏன்னா இதெல்லாம் படைகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க எல்லாமே. இதில் வந்து அந்த விலங்குகள்லாம் அந்த பார்த்துட்டு எதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோ, அங்கே யாரெல்லாம் பராமரிக்கிறாங்களோ அந்த விலங்குகளை அவங்களுக்கு வந்து சன்மானம் வழங்குவாராம். எந்த ஒரு உயிரினம் வந்து ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்கோ, எது வந்து நல்லா ப நல்லபடியாக பார்த்துக்க முடியாமல் இருக்கோ அவங்களோட சம்பளத்தை வந்து குறைச்சிருவாராம் மன்னர். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா இதெல்லாம் போருன்னு வந்துட்டா இதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த விலங்குகளை வந்து அந்த யானைகள், குதிரைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுப்பாங்களா. தினையுமே வந்து பார்வையிடணுமா மன்னர், அதையுமே இங்கே பதிவிடுறாங்க. அது மாதிரி வந்து மன்னர்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நிறைய மனுஷங்களை வந்து சந்திப்பாராம். அந்த கட்டட கலைஞர்கள், வரைபட தயாரிப்பாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து மன்னர் வந்து சந்திச்சு அவங்க கூடயுமே வந்து விவாதிப்பாராம். அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் தருவாராம். அவங்களுக்குமே வந்து சில அன்பளிப்பும் கொடுப்பாராம். அதையுமே இங்கே சொல்றாங்க. புதிதாக விலங்குகள் வாங்கப்படுவது குறித்தும் அதன் விலை குறித்தும் மன்னர் ஆலோசனை வழங்குவார். இது போலவே படைக்கலன்களை பார்வையிடுதல், சித்திர வேலைப்பாடுகளை பார்வையிடுதல், உருவப்படம் வரைவது, மொழிபெயர்க்கப்பட்ட ஏடுகளை வாசித்து அறிவது, புதிதாக நெய்து கொண்டு வரப்பட்ட ஆடைகளை காண்பது, வைரம் வெட்டுபவர்கள், நுண்கலை விற்பனர்கள், கட்டட கலைஞர்கள், வரைபடம் தயாரிப்பவர்கள் வரைபடம் தயாரிப்பவர்கள் போன்றவர்களுடன் ஆலோசனை செய்து தினம் ஒன்று வீதம் ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கப்படும் சொல்லிட்டு இவ்வளோ எல்லாத்திட்டையுமே வந்து ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து தினையுமே ஆலோசனை பண்ணுவாராம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆட்கங்கள்கிட்ட ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் எல்லா கலைகளுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாராம் மன்னர். அது மாதிரி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முப்பது விதமான வாள்கள் வந்து மன்னர் யூஸ் பண்ணுவார் அப்படின்னாங்களா. அது ஒன்று ஒன்றுக்குமே வந்து பேர்கள் இருக்கும். அதையுமே இங்கே சொல்றாங்க. மன்னர் முப்பது விதமான வாள்களை பயன்படுத்துவார். ஒவ்வொரு வாளுக்கும் தனி பெயர் உண்டு. எட்டு குறுங்கத்திகள், இருபது ஈட்டிகள், எண்பத்தாறு அம்புகள் மன்னர் உபயோகப்படுத்துவதற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருந்தன. அதை தினமும் பரிசோதனை செய்து பார்ப்பது மன்னரின் வழக்கம். இந்த அலுவல்கள் முற்பகலில் நாலரை மணி நேரம் நடந்திருக்கின்றன. அது முடிந்தவுடன் அரசர் அந்தபுரத்துக்கு சென்று விடுவார். மதிய உணவுதான் அரசரின் பிரதான உணவு என்பதால் அதை தயாரிப்பதற்கென முப்பது சிறப்பு சமையல்காரர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது விதமான வாள்கள் இருக்கும். தினையுமே வந்து அதை வந்து பரிசோதனை பண்ணி பார்ப்பார், எந்த அளவுக்கு வாள்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுவுமே வந்து ஒரு நாலு, இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து காலையில் நாலரை மணி நேரத்தில் வந்து முடிஞ்சிருமா. காலையில் எந்திரிச்சதுலேருந்து இந்த மக்கள் வந்து சந்திக்கிறது, அப்புறம் குதிரை யானையெல்லாம் பார்த்து பார்க்கறது, அதை பராமரிப்பை செக் பண்ணுறது, அப்புறம் காலையில் பழரசம், இது எல்லாமே முடிஞ்சிருமா. இது ஒரு நாலரை மணி நேரம் முடிஞ்சு மதியான சாப்பாடு தான் வந்து மன்னருக்கான பெரிய சாப்பாடுன்னு சொல்லி அதுக்குன்னே வந்து முப்பது சிறந்த சமையல்காரர்கள் வந்து இருப்பாங்களாம். நூற்றுக்கு மேற்பட்ட வந்து சமையல் செய்கிற ஆட்கள் வந்து அந்த வேலையில் இருப்பாங்க. முக்கியமான முப்பது சிறப்பு சமையல்காரர்கள் இருப்பாங்க. ஆனால் அந்த சமையல் செய்யறதுக்குன்னே வந்து வெறும் அதாவது முப்பது விதமான சிறப்பு சமையல்காரர்கள் வந்து இருப்பாங்களாம். ஆனால் நூறுக்கு மேற்பட்ட சமையல்காரர்கள் வந்து இருப்பாங்களாம் மன்னருக்கு வந்து சமைச்சு கொடுக்கறதுக்கே அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி வந்து அரிசி தானியெல்லாம் வந்து அதை ஊருக்குனே வந்து தனியாக விளைவிப்பாங்க, அதையுமே இங்கே மென்ஷன் பண்றாங்க. மிக சிறந்த அரிசி முதல் கடுகு வரை தனியாக ஒரு நிலத்தில் பயிரிடப்பட்டு அவை சேமிப்பு கூடத்தில் பாதுகாக்க வைக்கப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். கங்கை நதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அதில் தான் சமையல் செய்திருக்கிறார்கள். தானியத்தில் செய்யப்படும் உணவு வகைகள், காய்கறிகளை சமைப்பது, பல்வேறு விதமான அசைவ உணவு. மிகச்சிறந்த அரிசி முதல் கடுகு வரை தனியாக ஒரு நிலத்தில் பயிரிடப்பட்டு அவை சேமிப்பு கூடத்தில் பாதுகாக்க பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். கங்கை நதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அதில்தான் சமையல் செய்திருக்கிறார்கள். தானியத்தில் செய்யப்படும் உணவு வகைகள், காய்கறிகளை சமைப்பது, பல்வேறு விதமான அசைவ உணவு வகைகள், இனிப்பு பண்டங்கள், மசாலா அதிகம் சேர்க்கப்பட்ட உணவு என மதிய உணவில் நூத்தி முப்பத்தஞ்சு வகை உணவுகள் பரிமாறப்படும் சொல்லிட்டு மன்னர் வந்து மத்தியானம் அந்த அந்தப்புறத்துக்கு போவார். நூத்தி முப்பத்தஞ்சு வகையான உணவு வகைகள் வந்து பரிமாறப்படுமா. அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு சிறப்பு சமையல்காரர்களும் நூறுக்கும் மேற்பட்ட சமையல்காரர்களுமே இருந்திருப்பாங்களாம். அதுமாதிரி வந்து அந்த உணவு பதிவேடு இருக்குமா. மன்னருக்கு வந்து என்னென்ன உணவு தயாரிச்சிருக்காங்க இன்னைக்குன்னு சொல்லிட்டு அந்த உணவு பதிவேடுல வந்து ஒரு தலைமை சமையல்காரர் வந்து தனியுமே வந்து நோட் பண்ணுவாராம். அதை வந்து செக் பண்றதுக்குமே வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்களாம். தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கல பாத்திரங்கள் உணவு கலையங்களாக பயன்படுத்தப்படும் சொல்லிட்டு அந்த தங்கம், வெள்ளி, செம்பு அதெல்லாம் வந்து உணவு போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ தங்கத்துல போட்டு மூடி வச்சிருக்கிறதுக்கெல்லாம் வந்து சோப்பு கலர் துணி போடுவாங்க. வெள்ளி பாத்திரங்கள்ல வந்து எந்த சமையல் சமையல்லாம் வந்து போட்டு வச்சிருக்காங்களோ அங்கே வந்து வெள்ளை துணி போட்டு மூடி வைப்பாங்க அப்படின்றாங்க. விரத நாட்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாமிசம் விலக்கப்பட வேண்டும் என்பதால் விரத விரத நாட்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாமிசம் விலக்கப்பட வேண்டும் என்பதால் அந்த நாட்கள் மட்டும் தனித்து குறிக்கப்பட்டு அன்றைய சமையலில் எந்த அசைவ உணவும் இடம்பெறாது. மற்ற நாட்களில் ஆடு, மாடு, கோழி, வான்கோழி, மான், முயல், காடை, மீன்கள், நண்டு உள்ளிட்ட பதினாறு வகை மாமிச உணவுகள் தயாரிக்கப்படும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினாறு மாமிச உணவுகள் வந்து தயாரிக்கப்படுமா அந்த விரத நாட்கள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையை வந்து தவிர்த்து. அப்புறம் வந்து உணவு முடிச்சிருந்தா வந்து அந்தப்புறம் செய்வாராம். அங்கே போய் மன்னருக்கு வந்து யார் அங்கேயுமே வந்து சில பிரச்சனைகள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையுமே இங்கே சொல்றாங்க. மதிய உணவு சாப்பிட்டு வந்து தங்க கிணத்துல வந்து வெற்றிலை பாக்கு வாசனை பொருட்கள் வைக்கப்பட்டு இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. மதிய உணவு கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு வகை உணவு இருக்குமா. அதை முடிச்சுட்டு அது நான்வெஜ்ன்றப்ப வந்து ஆடு, மாடு, கோழி, வான்கோழி, மான், முயல், காடை, மீன்கள், நண்டு இப்படி சொல்லி பதினாறு அசைவ வகைகள் இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் பரிமாறப்படும். இதை முடிச்சுட்டு மதிய உணவு சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தங்க கிண்ணத்துல வந்து வெற்றிலை பாக்கு வாசனை பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும் சொல்லி தங்க கிண்ணத்துல வந்து தங்க கிண்ணத்துல வந்து வெற்றிலை பாக்கும் வாசனை திரவ பொருட்கள் வைப்பாங்களாம். அப்புறம் வந்து உணவு வேலைக்கு பிறகு மன்னர் அந்தபுரம் செல்வார். அங்கே ஓய்வுக்கு பிறகு அரச மகளிரின் நிதி அலுவல் பிரச்சனைகளை கேட்டு அவர்களுக்கான தீர்வுகளை சொல்வார். அதற்கு பிறகு யானை சண்டை, சிங்கம் அல்லது எருது சண்டை, படை வீரர்களின் மற்போர் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை பார்த்து ரசிப்பார். பிற்பகலில் முழு தர்பார் தொடங்கும் சொல்லிட்டு அந்த மதியானத்துக்கு மேல வந்து இந்த யானை சண்டை, எருது சண்டை இதெல்லாம் வந்து பார்ப்பாரு. அங்க வந்து அரசு மகளிரின் நிதி மற்றும் அலுவல் பிரச்சனை அதையுமே வந்து அந்த மதியானத்துக்கு மேல சந்திச்சுப்பாரு. பிற்பகலுக்கு உங்களுக்கு ஆரம்பிச்சோடனே அந்த இதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அந்த சண்டைகள்லாம் பார்த்து ரசிப்பாரு. அங்கேயே வந்து திருப்பியும் வந்து மறுபடியும் நிறைய இந்த அலுவல் பிரச்சனைகள், அந்த பதவி உயர்வு, அதை பற்றிலாம் வந்து மறுபடியும் வந்து நிறையா விஷயங்கள் வந்து பேசுவாங்க அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. இப்போ மன்னர் என்ன பண்ணுவார், அந்த சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அப்புறம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து யானை சண்டை, சிங்க சண்டை, எருது சண்டை, படை வீரர்களின் மற்போர் ஏதாவது. இப்போ மன்னர் வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த தங்க கிணத்துல வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் யானை சண்டை, சிங்கம் சண்டை, எறும்பு எருது சண்டை, படை வீரர்களின் மற்போர், இதில் ஏதாச்சும் வந்து ஒன்று பார்த்து ரசிப்பாராம். மறுபடியும் அரசர் வந்து மக்களோட கவனத்துக்குள்ளே போயிடுறாரு. பதவி உயர்வு, ஏதாவது பிரச்சனைகள், அதை பற்றியுமே வந்து மறுபடியும் ஒரு வந்து ஈவினிங் டயத்தில் வந்து டிஸ்கஷன் நடக்குமா. அதாவது ஒரு மன்னராக இருக்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மட்டும் இருக்க மாட்டார், இப்படி ஏகப்பட்ட விஷயமும் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் மன்னராக இருக்க முடியும்னு சொல்றாங்க. அதையுமே இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கூட்டத்தில் பணி நியமனம், ஊதிய உயர்வு, வழக்கு விசாரணை, அந்நிய நாட்டு தூதுவர்களை சந்திப்பது, படைப்பணிகளுக்காக வெளியூர் செல்லும் மாநில ஆணு ஆளுநர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புதல், வெளியூர் பணி முடிந்து வந்த ஆளுநர்களை சந்தித்து விவரம் அறிதல், படை பிரிவினருக்கான நிதி ஆலோசனை ஆகியவை நடக்கும். வழக்கமாக இரண்டே இரண்டரை மணி நேரம் நடக்கும் இந்த தர்பார் சில நாட்களில் மாலை வரை நீண்டிடுவதும் உண்டு. தர்பாரில் மன்னர் முன் நின்று பேசும் உரிமை எல்லோருக்கும் வழங்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மதியானத்துக்கு மேலே இதெல்லாம் வந்து நடக்குமா. என்னன்னா வந்து பணி நியமனம், ஊதிய உயர்வு, வழக்கு விசாரணை, அந்நிய நாட்டு தூதுவர்களை சந்திப்பது, படை பணிகளுக்கான வெளியூர் செல்லும் படை பணிகளுக்காக வந்து வெளியூர் செல்ல ஆளுநருக்கு வந்து விடை அனுப்புவாங்களாம். வெளியூர்லேருந்து வந்த நம்ம ஊர்ல வந்து வந்த ஆளுநர்கள்ட்ட வந்து விவாதிப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இது வந்து சாயங்காலம் ரொம்ப லேட்டாக கூட முடியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்த இரண்டரை மணி நேரம் இந்த தர்பார் நடக்குமா, எல்லா டிஸ்கஷன் நடக்குமா. அங்கே வந்து மன்னர்கிட்ட வந்து குறைகளை சொல்றதுக்குன்னு சொல்லி எல்லாமே சொல்லிட முடியாதான். சில பேர்த்துக்கு மட்டும் தான் அந்த உரிமை இருக்கும், அவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்களுமே வந்து முட்டி போட்டு தான் வந்து மன்னர்கிட்ட சொல்லுமா. சும்மாலாம் எந்திரிச்சு நின்று மன்னருக்கு சரிசமமாலாம் உட்காந்துக்கிட்டோ எந்திரிச்சு நின்றோ வந்து சொல்ல மாட்டாங்களா, முட்டி போட்டுக்கிட்டு தான் வந்து மன்னர்கிட்ட சொல்லணுமா. அங்கேயுமே நிறைய வந்து டிஸ்கஷன் நடக்கும் அப்படின்றாங்க. இவ்வளோ விஷயமான பஞ்சாயத்து எல்லாத்தையுமே முடிச்சோன்னே வந்து மன்னர் வந்து அப்பதான் வந்து அந்த புறத்துக்கு போவாரா. அந்த சாயங்காலத்துக்கு மேலே ஆகிடுமா. இந்த வேலைகளை முடித்த பின் மன்னர் மீண்டும் அந்த புறத்துக்கு சென்று விடுவார். அங்கே மாலை குளியல் நடக்கும். அது முடிந்தவுடன் அங்கே உள்ள தனி மண்டபத்தில் நீதிமான்கள் மற்றும் கவிஞர்கள், தத்துவ ஞானிகளுடன் இலக்கியம் மற்றும் ஞான மார்க்கம் குறித்து மன்னர் விவாதிப்பார். இந்த நேரத்தில் புதிதாக எழுதப்பட்ட கவிதைகளை வாசிக்க சொல்லி மன்னர் கேட்பதும் உண்டு கேட்பதும் உண்டு. சில சமயம் ஞான மரபில் உள்ள ஞான மரபில் உள்ள நூலின் பகுதிகள் குறித்து விவாதம் நடக்கும். வரலாற்று அறிஞர்களுடன் விவாதமும் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஈவினிங் ஆனால் வரலாற்று அறிஞர்களோட விவாதம் நடந்து அங்கேயுமே நிறைய விஷயத்தை கத்துப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கவிதையெல்லாம் வந்து வாசிக்க சொல்லி கேட்பார் மன்னர் அப்படின்றதையும் இங்க சொல்றாங்க. கலைகளுக்கு வந்து முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க எல்லா மன்னர்களும் சொல்லி நானும் நிறைய படிச்சிருக்கேன். இங்கேயுமே வந்து அதான் சொல்றாங்க. அதன் பிறகு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட குஷால் கானாவுக்கு மன்னர் போய்விடுவார். அங்கே தங்கம் மற்றும் வெள்ளியில் செய்யப்பட்ட பன்னெண்டு விளக்குகள் நறுமண எண்ணெயில் பிரகாசமாக எரியும். விளக்கு ஏற்றப்படும் நேரத்தில் இசைப்பதற்கு என ஈரடி பாடல் ஒன்று உண்டு. இந்த இடத்துக்கு அவசரமான அரசு வேலைகளை விவாதிக்க திவானும் பஷியும் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை சொல்லும் முன் மண்டியிட்டு வணங்கியே தகவலை தெரிவிக்க வேண்டும். இந்த தனி அறையில் சில வேளைகளில் பாரசீக தூதுவர்கள் மற்றும் வெளிநாட்டவருக்கு நேர்காணல் மற்றும் வெளிநாட்டவருக்கு நேர்காணல் தருவது நிகழும். பகலில் விசாரிக்க முடியாத முக்கிய அலுவல்கள், ரகசிய சந்திப்புகள், பண பரிமாற்ற ஆணைகள் இங்கே விவாதிக்கப்படும். பொதுவாக இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த அறையில் அரசர் இருப்பார்னு சொல்லிட்டு காலையில் எதெல்லாம் வந்து விவாதிக்க முடியும் அதெல்லாம் வந்து நைட்டு ஒரு ஏழு டு ஒன்பது மணி வரை விவாதிப்பார். அதுவும் முக்கியமாக வந்து அந்த பண பரிமாற்றம், அந்த ரகசிய சந்திப்புகள், பணிமா பணி பண பரிமாற்ற இந்த டயத்தில் வந்து என்னெல்லாம் வந்து பண்ணுவார் அப்படின்னா தனி அறையில் தான் வந்து இருப்பாராம். பாரசீக தூதுவர்கள், அப்புறம் வெளிநாட்டவருக்கு வந்து நேர்காணல் அவங்கள வந்து பார்க்கறது, அப்புறம் பகலில் விசாரிக்க முடியாத விஷயத்தை வந்து இந்த நைட்டு விசாரிக்கிறது, ரகசிய சந்திப்பு, பண பரிமாற்ற ஆணைகள். ஸோ இதெல்லாம் வந்து இந்த டயத்தில் நடக்கும். நைட்டு ஏழுலேருந்து ஒன்பது மணி இந்த மாதிரி ஷெட்யூல் வந்து மன்னருக்கு வந்து ஒதுக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து மன்னர் தூங்க போவார் அப்படின்றத சொல்கிறாங்க. நைட்டும் வந்து அந்த இசையெல்லாம் கேட்பார், பழங்கள் தான் சாப்பிடுவார், பெரிய சாப்பாடு இருக்காது, மதிய சாப்பாடு தான் பெரிய சாப்பாடு அப்படின்றாங்க. பிறகு அங்கே இருந்து கிளம்பி சாபுர்ஜ் எனப்படும் உட்புற மண்டபத்துக்கு மன்னர் செல்வார். அங்கே மன்னரின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இளவரசர்கள் மன்னரை சந்தித்து பேசுவார்கள். நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் இந்த அறையில் இருந்துவிட்டு அந்த புறத்துக்கு சென்று இசை கேட்பதும் நடனத்தை பார்வையிடுவதும் வழக்கம். இதற்காக தேசத்தின் மிக சிறந்த இசைக்கலை இலை இசைக்கலைஞர்கள், நடனக்காரிகள் அழைத்து வரப்படுவர். நிகழ்ச்சியின் முடிவில் அவர்களுக்கு பரிசுகளை தந்து அனுப்புவார். இசை முடிந்ததும் பால், பழங்கள் மற்றும் இனிப்புகளை மன்னர் உண்பார். இப்படி தினமும் இசை நடன நிகழ்ச்சிக்காக ஒன்றரை மணி நேரத்தை செலவிட்டு பின்பு தனக்கு விருப்பமான ஒரு பெண்ணின் அறைக்கு மன்னர் சென்று விடுவார். அங்கே திரைக்கு பின்னால் நின்று கொண்டு காமரசம் சொட்டும் கதை சொல்லுபவர்கள் இருப்பார்கள். சிருங்கார பாடல்கள் இசைப்பவர்களும் கலவி இன்பம் பற்றிய வேடிக்கைகளை சொல்லும் பெண்கள் இருப்பார்கள். ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம்தான் மன்னரின் உறக்கம். யுத்த நாட்களில் இந்த துயில் மூன்று மணி நேரம் மட்டுமே. முறைப்படி தொழுகை செய்வது, நீதிமுறை சார்ந்த வழக்குகளை விசாரிக்க தனி நாள் ஒதுக்கி விசாரணை செய்வது, வெளிப்படையான நிர்வாக முறையை கடை கடைபிடிப்பது. ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் தான் மன்னரின் உறக்கம். யுத்த நாட்களில் இந்த துயில் மூன்று மணி நேரம் மட்டுமேன்னு சொல்லிட்டு மொத்தமாகவே வந்து மன்னர் வந்து அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் தான் தூங்குவார். இதே வந்து போர் எதுவும் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வந்து இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும், இது வந்து மூணு மணி நேரமாக குறைஞ்சிரும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்றதையுமே இங்கே சொல்றாங்க. முறைப்படி தொழுகை செய்வது, நீதித்துறை சார்ந்த வழக்குகளை விசாரிக்க தனி நாள் ஒதுக்கி தனி நாள் ஒதுக்கி விசாரணை செய்வது, வெளிப்படையான நிர்வாக முறையை கடைபிடிப்பது, திருவிழாக்களில் கலந்து கொள்வது, வேட்டைக்கு செல்வது, வீர விளையாட்டுகளில் ஈடுபடுவது ஈடுபடுவது, புலிகளை பழக்குவது, நூல் நுண்கலைகளை பயில்வது, சித்திர எழுத்துக்கள் எழுதுவது, நூதன பொறிகளை பரிசோதனை செய்வது என்று மெகலாய மன்னர்களுக்கு ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரமும் போதாமல் இருந்ததுன்னு சொல்லிட்டு மெகலாய மன்னர்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பத்தலை. ஏன்னா இவ்வளோ விஷயத்த அவங்க வந்து ஒரு நாளுக்குள்ள முடிக்கணும் அப்படின்றாங்க, தினையுமே இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ராஜா வாழ்க்கை வந்து இப்போ நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நம்மளோட வந்து ராஜா வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்னொன்று வந்து எந்த ஒரு ராஜாவுமே வந்து நல்லபடியாக சாகவே இல்லை. ஒரு போர் செஞ்சு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சாவலை, படுக்கையில் தான் நிறைய பேர் செத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து துரோகத்தால் வந்து நிறைய பேர் வந்து சாகடிக்கப்பட்டாங்க. கூட பிறந்தவங்களே நிறைய பேர் அழிச்சாங்க. அதுக்கு நம்ம ஷாஜகான் அவுரங்கசீப் வரலாறே நமக்கு தெரியும். ஸோ அதை சொல்லி இந்த பகுதியை முடிக்கிறாங்க. மேலும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரெண்டு புத்தகத்தை வேற சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் படித்து இந்த பகுதியை முடிச்சிடுறேன்.
வருடத்தில் ஒரு மாதமோ அல்லது இரண்டு வாரங்களோ மன்னர் முழுமையாக பட்டினி கிடப்பார். அதை லங்கன மாதம் என்கிறார்கள். அந்த மாதங்களில் அவர் எலுமிச்சை சாற்றை அருந்திக் கொண்டு எளிமையான உடைகளை உடுத்திக் கொண்டு இசை கேட்பது, கவிதை வாசிப்பதில் அதிக நேரம் செலவிடுவார். சாமானிய மனிதனைப் போல கிடைப்பதை கொண்டு வாழும் நிம்மதியான வாழ்க்கையை மன்னர்கள் ஒருபோதும் அனுபவிக்கவே இல்லை. ஒரு மன்னர் இந்தியாவில் சிறந்த ஆட்சியாளர் என்று பெயரெடுப்பதற்கு மூன்று அம்சங்கள் முக்கியமானவை என்கிறார் வரலாற்று ஆசிரியர் இபின் ஹாசன். அவை வலிமையான படைபலம், உறுதியான மைய அரசு, மக்களை தொல்லை செய்யாமல் அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட உதவி செய்வது ஆகியவை. இந்த மூன்றையும் கூட பல மன்னர்களால் சமாளித்துவிட முடிந்திருக்கிறது. இந்த மூன்றையும் கூட பல மன்னர்களால் சமாளித்துவிட முடிந்திருந்தது. ஆனால் அவர்களின் வாரிசுகள், சகோதரர்கள், மனைவிகளின் அதிகார ஆசையை, அதற்கான நயவஞ்சக சதி திட்டங்களை அவர்களால் உணர முடியவே இல்லை. யுத்த களத்தில் கொல்லப்பட்டதை விட படுக்கையில் கொல்லப்பட்ட மன்னர்கள் அதிகம் என்கிறது வரலாறுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து வரலாறு எங்கேயுமே நிறைய வரலாறு அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்றாங்க. சுற்றி உள்ளவங்களால சூழ்ச்சியால் தான் வந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதுவும் கூட பிறந்தவங்க, மனைவி, சொந்தக்காரங்க, அவங்க தான் வந்து அந்த ஆசையால், பதவி ஆசையால் மன்னர்களை வந்து சூழ்ச்சி சூழ்ச்சி பண்ணி நிறையா அழிச்சிருக்காங்க அப்படின்றது தான் வரலாறு இருக்குது அப்படின்றாங்க. ராஜ வாழ்க்கை என்பது மிதமிஞ்சிய சந்தோஷமும் எதிர்பாராத நெருக்கடிகளும் தீர்க்க முடியாத மரண பயமும் கலந்தே இருந்தது. அது பலி கொடுக்கப்படும் ஆட்டுக்கு விதவிதமான உணவுகளை தந்து குளிப்பாட்டி நடனமா நடமாட வைப்பது போன்றது. ராஜ வாழ்க்கை என்பது மிதமிஞ்சிய சந்தோஷமும் எதிர்பாராத நெருக்கடிகளும் தீர்க்க முடியாத மரண பயமும் கலந்தே இருந்தது. அது பலி கொடுக்கப்படும் ஆட்டுக்கு விதவிதமான உணவுகளை தந்து குளிப்பாட்டி நடமாட வைப்பது போன்றது. அந்த வகையில் மன்னரை விடவும் சந்தோஷமான வாழ்க்கையை சாமானிய மனிதன் அனுபவிக்கிறான் என்பதே என்றும் மாறாத நிஜம்னு சொல்லிட்டு மன்னரை விட நம்மளே நல்லா தான் இருக்கும் அப்படின்றதான் வந்து இந்த ஒரு பகுதியில் சொல்றாங்க. முழுக்க முழுக்க ராஜா அவர் ராஜா வாழ்க்கை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களோட ஷெட்யூல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது. ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க நான் வந்து இன்னும் ரெண்டு புத்தகத்தை வந்து கொடுத்துருக்காங்க, அதேமாதிரி நீங்கள் வாசிச்சு பாருங்கன்னு. இதுதான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க வந்த வரலாறு. நீங்களுமே வந்து நிறைய இதை வந்து நான் சொல்லியிருப்பேன், நிறைய இது விட்டுருப்பேன், நிறைய இது வந்து கொஞ்சம் தப்பாக கூட வாசிக்கிறப்ப அந்த பிழை இருந்திருக்கலாம். நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறப்ப முழுக்க முழுக்க வரலாறு உங்களுக்கு தெரியும். நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய தகவல்கள் வந்து இதில் இருக்குது. நிறைய விஷயத்தை நம்மளும் இப்போ நிறைய பேத்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து ஆதிச்சநல்லூரும் சிந்து சமவெளியும் சொல்லிட்டு அதோட வரலாறு இருக்குது. ஸோ நம்ம அந்த வரலாறு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் வந்து படிங்க. எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.